ஜாப்னா என்ன, பிஸ்னஸ்னால் என்ன? ஸோ அந்த ஜாபுக்கும் பிஸ்னஸ்க்கும் எந்த விதத்தில் டிஃப்ரென்ஸ் இருக்குது அப்படின்றத இந்த வீடியோ நம்ம வந்து பார்க்க போகிறோம்.
Hold me close till I get up. Time is barely on our side.
இங்கே முக்கால்வாசி பேர் ஜாப்னா என்னன்னே புரியாமல் இருக்காங்க, பிஸ்னஸ்னால் என்னன்னே புரியாமல் இருக்காங்க. ஸோ இந்த ஜாபுக்கும் பிஸ்னஸ்க்கும் உண்டான டைப்ஸ் தான் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ ஃபஸ்ட்டு நம்ம வந்து ஜாப்னா என்ன அப்படின்றத இப்போ நம்ம ஃபஸ்ட்டு நம்ம வந்து பார்ப்போம். செகண்டு பிஸ்னஸ்னால் என்ன அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்ப்போம். ஜாபுக்கும் சரி பிஸ்னஸுக்கும் சரி ரெண்டுத்துக்கும் என்ன வித்தியாசம் அப்படின்றத நம்ம போக போக வந்து பார்க்க போகிறோம். நம்ம லைஃப்பில் ரொம்ப காமனாக சொல்லக்கூடிய ஒரு வேர்டு என்னென்னா job. ஸோ ஜாப்னா என்ன? பேரண்ட்ஸ் வந்து சொல்கிற விஷயம் என்னன்னாக்கா, job கிடச்சா லைஃபு செட்டில் ஆகிடும். செகண்ட் திங் வந்து ஃப்ரெண்ட்ஸ் வந்து சொல்லக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னாக்கா, எந்த job கிடைச்சாலும் போடா அப்படின்னுவாங்க. ஆனால் சேலரி வாங்குறது தான் ஜாபா, இல்லை ஆஃபீஸுக்கு போகிறது தான் ஜாபா, இல்லை பாஸுக்கு பயந்து வேலை செய்கிறது ஜாபா அப்படின்றத இந்த வீடியோ நம்ம வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்க போகிறோம். ஜாபோட பேசிக் மீனிங் என்ன அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்ப்போம். job வந்து நம்ம சிம்பிளாக சொன்னோம் அப்படின்னாக்கா, ஜாப்னா நம்ம டைமும் நம்மளோட ஸ்கில்லும் ஒரு கம்பெனிக்கு கொடுத்து மந்த்லி சேலரி வாங்குறது தான் job. ஓகேங்களா? சிம்பிளாக சொன்னால் இது மட்டும் தான். ஓகேங்களா? ஆனால் நம்ம ஒர்க் பண்ண வேண்டிய ஃபிக்ஸட் டைமு அண்டு ஒர்க் பண்ண வேண்டிய என்ன ரோலு அண்டு சேலரி ஃபிக்ஸடாக இருக்கும். ஸோ இது எல்லாமே மூணுமே சேர்ந்து ஒரு ஜாப்ன்றது டைமை எக்ஸ்சேஞ்சு கொடுத்து நம்ம மணியாக கன்வெர்ட் பண்ணுறது தான் job. கம்பெனி உங்ககிட்ட எதிர்பார்க்கறது ஒர்க்கு அண்டு உங்களோட டைம், இது எல்லாமே சேர்த்து நீங்கள் சர்வீஸாக உங்களுக்கு பண்ணுறதுனால உங்களுக்கு ஒரு சர்டைன் அமௌண்ட் ஆஃப் இன்கம் உங்களுக்கு வரும். பர்பஸ்லாம் ஒன்றும் இல்லைங்க, இதோட இன்கம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா செக்யூரிட்டியாக இருக்கும். ஸோ மாதம் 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 உங்களுக்கு சம்பளம் கன்சிஸ்டண்ட்டாக உங்களுக்கு இருக்கும். நீங்கள் வேலையை கரெக்டாக செய்கிறதுனால உங்களுக்கு மாதம் மாதம் உங்களுக்கு இன்கம் கன்சிஸ்டண்ட்டாக வந்துக்கிட்டே இருக்கும். அப்புறம் மாதம் சம்பளத்தை வச்சு உங்களால் rent, EMI, loan and family expenses எல்லாம் போக உங்களால் அதில் வந்து யூஸ் பண்ணிக்க முடியும். ஸோ அதனால தான் வந்து எல்லோரும் வந்து ஜாபுக்கு போகிறாங்க. ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா லைஃப் ஸ்டெபிலிட்டி. இது வந்து ஒரு ஜட்ஜ்மெண்ட் தான். எப்படின்னா தினமும் போனால் தான் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சம்பளம் கொடுப்பாங்க. ஸோ அப்படி இல்லைனாக்கா உங்களுக்கு சம்பளம் வராது. அப்புறம் என்ன சொல்லுவாங்க, லேர்னிங் ஸ்கில் சொல்லலாம். So team work and communication and சிஸ்டமில் ஒர்க் பண்ணுறது இது வந்து ஒரு நாலேஜ் பேஸ்டு. ஓகேவா? ஸோ job இல்லைனாக்கா மிடில் கிளாஸில் வந்து பார்த்தீங்கன்னாக்கா லைஃப் வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்கும். இதான் வந்து பார்த்தீங்கன்னா வந்து ரியாலிட்டி. ஜாபோடைய சொசைட்டி வியூ அண்ட் ரியாலிட்டி பற்றி இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த சொசைட்டி வியூ, சமூகத்தை பற்றி நம்ம வந்து பார்ப்போம். ஸோ இந்த வேலை சார்ந்த வகையில் சொசைட்டியோட வியூ வந்து எப்படி இருக்குது அப்படின்னாக்கா, job இருந்தால் தான் உனக்கு வந்து ரெஸ்பெக்ட். ஸோ job இருந்தால் தான் உனக்கு மேரேஜ் பண்ணி வைப்பாங்க. ஸோ job இல்லைன்னா நீ வேஸ்ட், நீ தண்டம்.
அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ ரியாலிட்டி என்ன அப்படின்னாக்கா, ஜாப்ன்றது ஒரு ரோல் மட்டும்தான். ஸோ இது வந்து ஹோல் லைஃபும் வந்து அச்சீவ் பண்ணாது. So job is a platform. So destination கிடையாது இதுக்கு. So job is an platform மட்டும்தான். ஸோ இதுக்கு வந்து டெஸ்டினேஷன் கிடையாது. JOB உனக்கு வந்து ஐடென்டி கிடையாது. ஸோ JOB உனக்கு ஒரு வேர்ல்டை உனக்கு வந்து பார்த்தோன்னாக்கா ஒரு சர்வீஸ் பண்ணுற ஒரு சப்போர்ட் தான் வந்து JOB. நெக்ஸ்ட் நம்ம ஜாபோட லிமிடேஷன்ஸ் இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஜாபோட லிமிடேஷன்ஸ் என்ன அப்படின்னாக்கா, இது யாரும் வந்து ஓப்பனாக இதை பற்றி பேச மாட்டாங்க. ஸோ நான் வந்து இதை பற்றி பேசுகிறேன். ஸோ டைம் கண்ட்ரோல் நம்ம கையில் இருக்கவே இருக்காது. அதாவது இப்போது ஷிஃப்ட் வந்து நம்ம வந்து அதிகமாக பார்க்குற இது மாதிரி இருக்கும். So day shift and night shift, so இதெல்லாமே இருக்கும். அண்டு ஓவர் டைமும் நம்மளால் வந்து பார்க்குற இது மாதிரி இருக்கும். ஸோ அப்புறம் வந்து இப்போ ஆஃபீஸ் ரிலேட்டடாக உங்களுக்கு வந்து நிறைய கால்ஸ்லாம் வரும். ஸோ நீங்கள் வீட்டில் நீங்கள் இருந்தாலுமே ஸோ உங்கள் இதெல்லாம் வந்து நீங்கள் ஃபேஸ் பண்ண வேண்டியது இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் இன்கம்க்குன்னு ஒரு சில லிமிடேஷன்ஸ் இருக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணினாலும் ஸோ உங்களுக்கு வந்து ஃபிக்ஸடு சேலரி தான் இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இன்க்ரிமெண்ட்டும் ரொம்பவே ஸ்லோவாக இருக்கும், ரீப்ளேசபிளாக ஆகலாம். கம்பெனிக்கு நீங்கள் ஒரு சில இம்பார்ட்டன்ஸ் நீங்கள் கொடுத்து நீங்கள் நான் தான் அப்படின்னு நீங்கள் வந்து நினச்சாலும் கூட ஸோ சிஸ்டமுக்கு நீங்கள் வந்து பார்த்தோம்னாக்கா ரீப்ளேசபிள் தான். நீங்கள் இல்லைனா கூட நீங்கள் உங்களுக்கு பதிலாக வேறு ஒருத்தருக்கு வேலை செய்யறதுக்கு எங்கள் ஆள் ரெடி. அதை அப்செட் பண்ணால் மட்டும் தான் மெச்சூரிட்டி. ஜாபுக்குன்னு ஒரு சில ரைட்டான மைண்ட் செட் இது, ஜாபுக்குன்னு ஒரு சில ராங்கான மைண்ட் செட் இது அப்படின்றத இப்போ நம்ம வந்து பார்க்க போகிறோம். ராங் மைண்ட் செட் அப்படின்னாக்கா JOB தான் லைஃபு, இந்த சேலரி நமக்கு போதும், ஸோ ஸ்கில் நமக்கு தேவையில்லை அப்படின்னு நீங்கள் வந்து நினைக்கிறது ரொம்ப ரொம்ப தப்பு. ரைட் மைண்ட் செட்னா ஒன்றும் இல்லை. JOB வந்து பார்த்தோம்னாங்க நீங்கள் லேர்ன் பண்ணுற ஒரு ஸ்டேஜ். ஸோ ஜாப்ன்றது நீங்கள் ஒரு இன்கம் சப்போர்ட் அது உங்களுக்கு வந்து கண்டிப்பாக தரும். ஸோ உங்களுடைய ஸ்கில்லை பில்ட் பண்ண வேண்டிய ஒரு டைம் தான் அந்த JOB. ஜாபை யூஸ் பண்ணி உங்கள் வேல்யூவை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு டைமை நீங்கள் வந்து யூஸ் பண்ணுங்கள்.
என் சைடில் சொல்லக்கூடிய ஒரு சஜஷன்ஸ் வந்து என்ன அப்படின்னாக்கா சிம்பிளுங்க. என்னென்னா JOB வந்து பார்த்தோம்னா பேடும் கிடையாது, JOB வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா கிரேட்டும் கிடையாது. ஸோ ஜாப்ன்றது ஒரு டூலுங்க. டூல்னா ஒன்றும் கிடையாது, அதை எப்படி நம்ம வந்து யூஸ் பண்ணுறீங்க அப்படின்றது தான் வந்து மேட்ரே இருக்குது. ஜாபில் இப்போ நீங்கள் வந்து இருக்கீங்க அப்படின்னாக்கா நீங்கள் ஸ்கில்லை வந்து சீக்கிரமாக பில்ட் பண்ண கற்றுக்கோங்க, அண்டு நெட்ஒர்க்கை பில்ட் பண்ண கற்றுக்கோங்க, அண்டு மணியை எப்படி மேனேஜ் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் சீக்கிரமாக நீங்கள் வந்து லேர்ன் பண்ண நீங்கள் எப்போ வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டீங்களோ அப்போவே வந்து பார்த்தோன்னா உங்களோட லைஃப்பில் கொஞ்சம் சேஞ்சஸ் இருக்கும். ஸோ இல்லாட்டி உங்களோட ஜாபில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா டைமை வந்து கண்டிப்பாக சாப்பிட்ரும். எக்ஸாம்பிளுக்கு நான் ஒன்று சொல்லவா, ஒருத்தன் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா 10 இயர்ஸ் வந்து JOB எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஒவ்வொருத்தங்களுக்கு வந்து பார்த்தோம்னாக்கா ஒரு 5 இயர்ஸ் வந்து பார்த்தோன்னா JOB எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கும். ஸோ இந்த 10 இயர்ஸ் வந்து JOB எக்ஸ்பீரியன்ஸ் வந்து இருக்கிற ஒரு ஆள் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சரியாக வந்து எந்த வித ஸ்கில்லும் இருக்காது. ஆனால் அந்த 5 இயர்ஸாக வேலை செஞ்ச ஒரு ஆள் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா செம ஸ்கில்ஸ் இருக்கும் அவங்கக்கிட்ட. ஏன்னா அவங்க வந்து எந்த டைமில் வந்து எதை வந்து ஸ்கில் பேஸ்டாக நிறைய லேர்ன் பண்ணியிருக்காங்க அப்படின்றது அதில் வந்து மேட்ரு. ஸோ இந்த 10 இயர்ஸை வந்து வேலை செஞ்சுருக்க ஒரு ஆள் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா நிறைய வந்து பார்த்தாக்கா நாளை ஓட்டியிருக்கலாம், ஸ்கில்லை வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா சரியாக வந்து ஆர்வம் இல்லாமல் இருக்கலாம், வேலை செய்யவே இஷ்டமே இல்லாமல் இருந்திருக்கலாம். இப்போ நம்ம வந்து பார்த்தோன்னா 5 வருஷத்தில் வந்து வேலை செஞ்சவனோட ஸ்கில்ஸ் வந்து எப்படி இருக்கும் அப்படின்னாக்கா அவன் குயிக்காக வந்து எந்த ஒரு விஷயத்தையும் லேர்ன் பண்ணுற ஒரு விஷயமா இருந்திருக்கும். அவனுக்கு வேலைக்கு போக ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருந்திருக்கும். அவனோட ரோலில் வந்து பார்த்தாக்கா அவனுக்கு பிடிச்ச இன்ட்ரெஸ்ட்டில் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வேலை செஞ்சு அதுக்குண்டான ஸ்கில்ஸை வந்து பார்த்தோன்னாக்கா அவன் வளர்த்துருந்துருக்கலாம். இதுதான் ஜாபோடைய ரியாலிட்டி. டைமை வந்து ஸ்கில்லை லேர்ன் பண்ண உதவியாக இருக்கும். அந்த ஸ்கில்லை வேலை செய்யறதுக்கு ரொம்பவே உதவியாக இருக்கும். அந்த வேலையை உங்களுக்கு மணியாக உங்கள் டைமை கொடுத்து அதில் வேலை செஞ்சு உங்களுக்கு மணியாக வரத்துக்கான வாய்ப்புகள் இதில் இருக்கும். அதனால தான் வந்து எல்லோரும் வந்து பார்த்தோம் அப்படின்னாக்கா ஸ்கில்லை வந்து லேர்ன் பண்ணிட்டு ஜாபுக்கு போக ட்ரை பண்ணிகிட்ருக்காங்க. இந்த வீடியோவோட அவுட்லுக்கு நம்ம வந்துட்டோம். இந்த வீடியோ உங்களோட மைண்டுக்கு ஒரு கிளாரிட்டி கொடுத்துருக்கோம் அப்படின்றத நான் நம்புகிறேன். ஸோ மறக்காம இந்த வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. கமெண்ட்டில் உங்களோட ஃபஸ்ட்டு ஜாபோட எக்ஸ்பீரியன்ஸ் என்ன அப்படின்றத உங்களோட கமெண்ட்டில் சொல்லிட்டு போங்க. அண்ட் மறக்காம இந்த வீடியோவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களோட ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விட்டுருங்க. Because அவங்களும் வந்து ஜாப்னா என்ன அப்படின்றத ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அவங்களுக்கும் வரணும். ஸோ அதனால் இந்த வீடியோவை அவங்களுக்கு ஷேர் பண்ணி விட்ருங்க. அண்டு நெக்ஸ்ட்டு அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னாக்கா வீடியோ வந்துட்டுருக்கு. ஜாபுக்கும் பிஸ்னஸ்க்கும் உண்டான சம்மந்தம் என்ன அண்டு business என்ன அப்படின்றத நம்ம வீடியோ நெக்ஸ்ட் வீடியோவில் நம்ம வந்து பார்ப்போம். So thank you so much.
Hold me close till I get up. Time is barely on our side. I don't.